விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
ஆஸ்திரேலிய டெஸ்ட் கிரிக்கெட்டின் முன்னாள் வீரர் ஸ்டூவர்ட் மெக்கில் கொக்கையின் போதைப்பொருள் விநியோகத்தில் பங்கேற்ற சம்பவத்தில் சிட்னி நீதிமன்றத்தால் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டுள்ளார். ஆறு மணி நேரத்துக்கும் மேலான விவாதங்களுக்கு பின்னர் வணிக அளவிலான போதைப்பொருள் விநியோகத்தில் பங்கேற்றதற்காக ஐம்பத்தி நான்கு வயதான அவர் குற்றவாளி என்று நீதிமன்றம் அறிவித்தது. அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் தனது தனிப்பட்ட கொக்கையின் வியாபாரியை ஒரு நண்பனுக்கு அறிமுகப்படுத்தியதாக போலீஸ் தெரிவித்துள்ளது. இந்த ஜோடி தங்களுக்குள் இருநூறு ஆயிரம் அமெரிக்க டாலர் போதைப்பொருள் ஒப்பந்தத்தை ஏற்பாடு செய்ததாக போலீசார் குற்றம் சாட்டினர். அடுத்தடுத்த பரிவர்த்தனையில் மெக்கில் ஈடுபடவில்லை என்றாலும் தடை செய்யப்பட்ட போதைப்பொருள் விநியோகத்தில் தெரிந்தே பங்கேற்றமையால் அவரை குற்றவாளி என்று கண்டறிந்ததாக சிட்னி மாவட்ட நீதிமன்ற பதிவுகள் காட்டுகின்றன. இந்த நிலையில் மெக்கிலுக்கு எதிர்வரும் மே மாதம் தண்டனை விதிக்கப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி எட்டுக்கு இடையில் ஆஸ்திரேலியாவுக்காக மெக்கில் நாற்பத்தி நான்கு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ளார். உக்ரைனின் எழுபத்தி ஏழு ட்ரோன்கள் ஒரே இரவில் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்ட போதிலும் ட்ரோன் தாக்குதலை நடத்தியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. உக்ரைனின் எல்லையான மேற்கு பிரையன்ஸ் பகுதியில் முப்பது ட்ரோன்களும் கலுகா பகுதியில் இருபத்தி ஐந்து ட்ரோன்களும் மேலும் ஏனைய பகுதிகளில் மொத்தமாக எழுபத்தி ஏழு ட்ரோன்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. முன்னதாக மாஸ்கோ மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் தொன்னூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை செவ்வாயன்று வீழ்த்தியதாக கூறப்பட்டது. இதற்கிடையில் பல உக்ரேனிய நகரங்கள் தாக்குதலுக்கு உள்ளானதாகவும் உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. போர் நிறுத்த திட்டத்திற்கு ரஷ்ய ஜனாதிபதி புடின் வழங்கியுள்ள பதில் சூழ்ச்சித்தனமானது என உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமைதி ஒப்பந்தத்தை கட்டாயப்படுத்த ரஷ்யாவின் மீது மேலும் பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். போர் நிறுத்த திட்டத்திற்கு நேரடியாக மறுப்பு தெரிவிக்காவிட்டாலும் அதனை தாமதப்படுத்த புடின் முயற்சிப்பார் என ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவி ஏற்றதைத் தொடர்ந்து ரஷ்ய உக்ரைன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்து வருகின்றன. போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பில் உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைக்கு வர மறுத்ததால் ரஷ்யா மீது பொருளாதார ரீதியில் அழுத்தம் கொடுக்கப்படும் என டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் உக்ரைன் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதிகளான ஜெலன்ஸ்கி மற்றும் புடின் ஆகியோர் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொண்டுள்ளனர்.
புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் மூன்றாவது தலைமுறையினரை எட்டிவிட்ட நிலையில் இளைய ஈழத் தலைமுறை பல்வேறு துறைகளிலும் சாதனை புரிந்து வருகின்றது. அந்த வகையில் பிரான்சின் மருத்துவத்துறையில் புதிய கருவியொன்றினை உருவாக்கி கவனத்தை பெற்றுள்ள சுஜீவன் முருகானந்தம் எனும் உயர்நிலை மாணவன் உலகத் தமிழர்களின் தேர்வு வாக்குக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இக்கருவியூடாக அச்சிறார்களுக்கு ஏற்படுகின்ற மன இறுக்க உள பாதிப்புகளை உடனடியாகவே கைபேசி வழியாகவே எச்சரிக்கும் திறன் கொண்டதோடு ஏற்படுகின்ற பாதிப்புகளை முறையாக ஆவணப்படுத்தும் திறன் கொண்டதாகவும் இக்கருவி உருவாக்கம் பெற்றுள்ளது. நாடளாவிய ரீதியில் இத்துறை சார்ந்து எண்பத்தி ஒரு பேர் இதனை உருவாக்கியிருந்த நிலையில் இவர்களில் ஆறு பேர் தேசிய அளவிலான இறுதித் தேர்வுக்கு சென்றுள்ளனர். ஒவ்வொருவரது உருவாக்க கருவியின் பயன்பாடு அதன் அவசியம் குறித்தான ஆய்வுகளின் அடிப்படையில் மூன்று கட்டங்களாக இறுதிச் சுற்றில் கருவி தேர்வு செய்யப்படவுள்ளது. விஸ்கி மீதான ஐம்பது சதவீதம் வரி நிறுத்தப்படாவிட்டால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மதுபானத்துக்கு இருநூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது மதுபான வர்த்தகத்தில் பாரிய அழிவை ஏற்படுத்தும் என ஐரோப்பிய மதுபான உற்பத்தியாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்றதிலிருந்து உலகளாவிய வர்த்தக போர் நாளுக்கு நாள் விரிவடைந்து கொண்டே செல்கின்றது. அமெரிக்காவில் இருந்து அனுப்பப்படும் உருக்கு மற்றும் அலுமினியம் போன்ற பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்க ஐரோப்பிய ஒன்றியம் தீர்மானித்துள்ளதால் டொனால்ட் ட்ரம்பின் பார்வை ஒன்றியத்தின் மீது திரும்பியுள்ளது. டொனால்ட் ட்ரம்பின் ஒட்டுமொத்த பொருளாதார பார்வையின் மைய பகுதியாக வரிகள் உள்ளன. அவை அமெரிக்க உற்பத்தியை அதிகரிப்பதோடு அமெரிக்கர்களின் வேலைகளையும் பாதுகாக்கும் என அவர் நம்புகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா நாட்டின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமாக நாசா உள்ளது. உலக புகழ்பெற்ற இந்த நிறுவனத்தில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் ஆராய்ச்சியாளர்களாக பணிபுரிந்து வருகின்றார்கள். நாசாவில் வானிலை ஆய்வு மற்றும் பருவகால மாறுபாடு நிறுவன தலைவராக கேத்ரின் கால்வின் என்ற பெண் ஆராய்ச்சியாளர் பணிபுரிந்து வந்தார். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்றத்தில் இருந்து அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து வரும் பலரை பணிநீக்கம் செய்து வந்தார். தற்போது கேத்ரின் கால்வின் உள்ளிட்ட இருபத்தி மூன்று பேரை நாசாவில் இருந்து பணிநீக்கம் செய்ய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். நாசாவில் வானிலை மாறுபாடு துறை தேவையில்லாதது என டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே கூறி வந்தமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மதுபானங்களுக்கு இந்தியாவில் நூற்றி ஐம்பது சதவீதம் வரி விதிக்கப்படுவதாக அமெரிக்க வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் விவசாய பொருட்களுக்கு இந்தியாவில் நூறு சதவீதம் வரி விதிக்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது அமெரிக்க வணிகம் மற்றும் தொழிலாளர்களின் நலனை பாதுகாக்கும் ஜனாதிபதி நமக்கு கிடைத்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை எங்கள் நாட்டு பொருட்களுக்கு இந்தியா உள்ளிட்ட நாடுகள் அதிக வரியை விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இனிமேல் எங்கள் நாட்டு பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரிகளுக்கு நிகரான வரிகளை அமெரிக்காவும் அந்தந்த நாடுகளுக்கு விதிக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். எதிர்வரும் ஏப்ரல் இரண்டாம் திகதி இந்தியா சீனா மீதான பரஸ்பர வரி விதிப்பு நடைமுறைக்கு வரும் என அவர் கூறியுள்ளார். இஸ்ரேல் மற்றும் கமாஸ் தரப்பினருக்கு இடையேயான போரில் பாலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் குறித்து விசாரணைகள் மேற்கொள்வதற்கு சர்வதேச நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபை இவ்விடயம் தொடர்பாக ஆலோசனைகளை கோரும் தீர்மானத்தை அங்கீகரித்ததைத் தொடர்ந்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இஸ்ரேலினால் முழுமையாக முற்றுகையிடப்பட்டுள்ள காசாவின் சில பகுதிகளில் உணவு, எரிபொருள் போன்றவற்றுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விமானம் தீப்பிடித்து எரிந்ததை அடுத்து பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். டென்வர் சர்வதேச விமான நிலையத்தில் சற்று முன்னர் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், விமான நிலையத்தின் கேட் சி முப்பத்தி எட்டு பகுதியில் நிறுத்தப்பட்ட விமானத்திலிருந்து முதலில் கரும்புகை வெளியேறியது. அதன் பிறகு தீப்பிடிக்க தொடங்கியது. விமானத்தில் ஏற்பட்ட தீ விபத்தை தொடர்ந்து பயணிகள் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. மேலும் விமான நிலையத்திலிருந்த தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக செயற்பட்டு விமானத்தின் தீயை கட்டுப்படுத்தினர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அமெரிக்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானம் ஆயிரத்தி ஆறு பாதை மாற்றப்பட்டு டென்வர் விமான நிலையத்தின் வேறொரு ஓடுபாதையில் தரையிறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.